ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள் பார்ப்பதற்காக Tamil Vidhai அப்படிங்கிற நம்ம சேனல் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் அதில் வரக்கூடிய ஒரு செய்தி ரொம்ப முக்கியமான ஒரு ஷார்ட் செய்தியாக எப்போதுமே வந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் தான். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் முடிஞ்சிருச்சு, பீஸ் டீல் சைன் ஆயிருச்சு, அவ்வளோதான், ட்ரம்ப் அவர்கள் நிப்பாட்டி வைத்த 8வது யுத்தம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா இன்னைக்கு நெத்தன்யாகு அவர்கள் ஒரு பெரிய விஷயத்த சொல்கிறார். ஃபோர்ஸ்ஃபுல்லாக ரொம்ப இமீடியட் ஒரு அட்டாக் அப்படிங்கிறத நீங்கள் ஹமாஸுக்கு எதிராக செய்யுங்க என்பது தான். பல இடங்களில் ஏர் ஸ்ட்ரைக் நடந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது, புகைப்படங்களும் வெளியாகி இருக்கின்றன. இதற்கான கூடுதல் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாம் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பட் என்ன நடந்துச்சு, இது மட்டும்தான் நடந்துச்சான்னு கேட்டால் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட செய்திகள் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான முடிவுகள் தான். ஒன்று, சீனா மற்றும் அமெரிக்காவினுடைய டாரிஃப் யுத்தம் முடிவுக்கு வரப்போகிறது என்பதுதான் செய்தி. கிட்டத்தட்ட 90 தினங்கள் இந்த டாரிஃப் கட் அப்படிங்கிறது இருக்கும். இனிமே சீனாவினுடைய டாரிஃப் அப்படிங்கிறது படிப்படியாக குறையும், கூடாது, பட் அதுக்காக ஜீரோ டாரிஃப் அப்படிங்கிற லெவலுக்கு வரவே வராது என்பதை ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப வெளிப்படையாக சொல்லிட்டார். இதனாலேயோ என்னவோ இன்னைக்கு நீங்கள் ஷேர் மார்க்கெட்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டா இங்கிட்டா தங்கத்தினுடைய விலை ஏறுமா இறங்குமா, சில்வர்னுடைய விலை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பலருடைய குழப்பமாக இருந்திருக்கும். குறிப்பாக இந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லும்போது டாரிஃப் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி உலக பொருளாதாரம் மந்த நிலைமைக்கும் போகிறது, மந்த நிலைமையில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை உச்சிக்கும் கொண்டு செல்லக்கூடிய அந்த மந்திரமாக டாரிஃப் மாறி இருக்கிறது. நாளைக்கு இல்லாட்டி நாளான்னைக்கு ஃபெட்டுக்கான அடுத்த ரேட் கட் அப்படிங்கிறத அமெரிக்கா அறிவிக்கும் போது நம்முடைய ஷேர் மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் ப்ரெடிக்ட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ விஷயங்களை செய்து டாரிஃப் அப்படிங்கிறத வச்சு ஒரு ஆட்டத்தை விளையாண்டு கொண்டு இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்றார், 2028 நான் ஏன் பிரசிடெண்டாக இருக்கக்கூடாது, நான் பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவில் உண்மையிலேயே மூன்றாவது முறையாக ஒரே அதிபர் அடுத்த பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக இருக்க முடியுமான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை, அப்படி உருவாகவும் கூடாது என்பதுதான் அமெரிக்கர்களுடைய கருத்து. ஸோ 2028 அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு பதிலாக ஜேடி வான்ஸ் அவர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த இந்த நேரத்தில் தான் நாங்கள் அரசியல் சாசனத்தையே மாற்றி அமைப்போம், மூன்றாவதா 2028 நான் தான் உங்களுடைய பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருப்பது அமெரிக்க அரசியல் தெரியாமலையா இல்லாட்டி அமெரிக்க அரசியலை மாற்றப் போகிறாரா ட்ரம்ப் அப்படிங்கிற ஒரு கேள்வியை உருவாக்கி இருக்கிறது. அடுத்ததா சீனா தான். சீனாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கூட ரொம்ப நட்புடன் இருக்கக்கூடிய நாடு சீனா. ஆனால் அதே சீனாவை நம்பி தான் இன்னைக்கு அமெரிக்காவும் சில முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்காங்க. ரஷ்யாவை எதிர்க்கும் அளவுக்கு சீனாவை அமெரிக்காவால் எதிர்க்க முடியல. காரணம், சீனா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் அப்படிங்கிறது தான். இன்னும் அதிகப்படியான ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் அப்படிங்கிறது சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகும் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
சீனா மற்றும் அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா கொடுத்த பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் இப்போ சீனா இந்த மாதிரியான பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்து அவங்களுடைய கடனை கழிக்கிறார்கள் என்கிற தகவலும், கூடவே ஏகப்பட்ட இடங்களில் இந்த மினரல்ஸ் அப்படிங்கிறதுக்கும் குறிப்பாக ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கான தட்டுப்பாடுகளை ஆர்டிஃபிஷியலாக சீனா கிரியேட் பண்ணுறாங்க. போதுமான அளவுக்கு அவங்க கிட்ட ஸ்டாக் இருந்தும் நிறைய நாடுகளுக்கு அது கொடுக்க விடாமல் தடுக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் சீனாவுக்கு எதிராக வலம் வர ஆரம்பித்திருக்கிறது. மியான்மரில் இன்னைக்கு ஒரு பெரிய தேடுதல் வேட்டை அப்படிங்கிறத செய்கிறாங்க. ஏகப்பட்ட இடங்களில் மியான்மரில் அரசாங்கத்துக்கு குறிப்பாக இப்போ ஆளக்கூடிய அந்த இராணுவ அரசாங்கம்னு ஒன்று இருக்குல்ல, இராணுவ அதிகாரி தான், அதிபர் தான் இன்னைக்கு அதை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த இராணுவ அரசாட்சிக்கு எதிராக நிறைய பேர் அவங்களுடைய தேடுதல்லாம் செய்கிறது, இன்டர்நெட்லாம் தேடுறது அப்படிங்கிறது ஸ்டார்லிங்க் வழியாகத்தான். இன்னைக்கு மட்டுமே 30 ஸ்டார்லிங்க் ரிசீவர்ஸ் அப்படிங்கிறத ஒரு ஸ்கேம் சென்டர்லேருந்து நாங்கள் சீஸ் பண்ணோம் என்கிற அறிவிப்பை மியான்மரினுடைய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. ஸோ ஸ்டார்லிங்க் தீவிரவாதிகளுக்கு மட்டும் கிடையாது, எல்லா நபர்களுக்கும் உதவியாகத்தான் இருக்கிறது. பட் எப்படி, யார், எந்த நேரம் அதை யூஸ் பண்ணுறாங்க அதை பொறுத்து இன்டர்நெட், அந்த இன்டர்நெட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருக்க போகின்றன. நார்த் கொரியா இன்னைக்கு இன்டர் கான்டினென்டல் பெலிஸ்டிக்ஸ் மிசைலினுடைய ஒரு புது மிசைலை அவங்களுடைய மிலிட்ரி பரேடில் அறிமுகம் செஞ்சிருந்தாங்க. நேற்று தான் ரஷ்யா ஒரு இன்டர் கான்டினென்டல் பெலிஸ்டிக்ஸ் மிசைலை உருவாக்குனாங்க. பட் அது எல்லாமே நியூக்ளியர் பவரில் தான் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதை விட அடுத்தபடியாக எங்ககிட்டயும் இருக்குப்பா இன்டர் கான்டினென்டல் பெலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படிங்கிறத இப்போது வடகொரியா குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த இன்டர் கான்டினென்டல் பெலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ICBM ஹவாங்சாங் 20 அப்படிங்கிறது தான் 80வது ஆனிவர்சரி செலிப்ரேஷன்ல வடகொரியாவால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ICBM. South கொரியாவை பொறுத்த வரைக்கும் டிராவல் பேன் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. குறிப்பாக கம்போடியா நாடுகளுக்கு தென்கொரிய மக்கள் போக வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா கம்போடியா நாட்டுக்குள்ள போகக்கூடிய தென்கொரியர்களை கடத்தி இந்த சைபர் குற்றங்களை செய்ய வைப்பதற்கான ஒரு கால் சென்டர் இருக்கும்ல, அதுல வேலையை வாங்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஹாங்காங்கை பொறுத்த வரைக்கும் அங்க எந்த மனிதர்கள் யாருக்கு ஆதரவாக இருக்காங்க, யாருக்கு எதிராக இருக்காங்க, சீனாவுக்கு எதிராக யாராவது ஏதாவது விமர்சனம் வைக்கிறாங்களா, இதெல்லாம் கண்காணிப்பதற்கு ஏகப்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் இருந்தாலுமே இப்போ ஹாங்காங்ல AI powered surveillance boost அப்படிங்கிறது உருவாக்க போறாங்களாம். கிட்டத்தட்ட 60,000 cameras with facial recognition software could be online by 2028 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2028 கிட்டத்தட்ட 60,000 கேமராஸ் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கும், அது வேலையில் இருக்கும். அதை வச்சு எல்லா நபர்களையும் யார் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் எங்களால் கண்காணிக்க முடியும் அப்படிங்கிறதான் இப்போ ஹாங்காங் கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு. இன்னைக்கு பசிபிக் ரீஜனில் மறுபடியும் ஒரு போதைப் பொருளுக்கான போட்டை நாங்கள் பார்த்தோம், அதை வீழ்த்தி விட்டோம் அப்படிங்கிற அறிவிப்பை அமெரிக்கா கொடுக்க, இதனால பாதிப்படைந்தவர்களுடைய எண்ணிக்கை, அதாவது கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை மட்டுமே 14. உண்மையிலேயே போதைப் பொருளுடைய கப்பலைத்தான் அமெரிக்கா அழிக்கிறதா அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கும் எந்த விதமான ப்ரூஃபும் இல்லை. அதை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கும் இப்போதைக்கு யாருக்கும் பலமும் கிடையாது. இமீடியட் ஸ்ட்ரைக் ஆன் காசா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நெத்தன்யாகு அவர்கள் ஒரு அறிவிப்பை கொடுத்த போது ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்? உண்மையிலேயே அட்டாக்குக்கு அவர் சம்மதம் தெரிவித்து விட்டாரா அப்படின்னு கேட்டா, ட்ரம்ப் அவர்கள் ஒரு 48 மணி நேரம் கெடு அப்படிங்கிறத கொடுத்திருந்தாங்க. இந்த 48 மணி நேர கெடு ஹமாஸுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஹமாஸ் ஹாஸ்டேஜஸ் இல்லாட்டி ஹாஸ்டேஜஸ்னுடைய உடலை உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான். பட் ஹாஸ்டேஜஸ்னுடைய உடல் எங்கே இருக்குது அப்படிங்கிறது ஹமாஸுக்கே இன்னும் சரிவர தெரியாததுனால தான் ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது உருவாகுது. அந்த ப்ரெஷர் தான் நாளடைவில் இதே மாதிரியான ஒரு சம்பவமாக மாறி நிற்கிறது. மெலிசா புயல் அப்படிங்கிற புயலை பற்றி நேற்றே நம்ம பார்த்தோம். நம்ம ஊரில் எப்படி மோந்தா அப்படிங்கிற புயல் இருக்கோ அதே மாதிரி தான் மெலிசா அப்படிங்கிற புயல் ஜமைக்கால ஒரு காட்டு காட்டிட்டு இருக்கான். ஜமைக்கால இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு ஒரு புயலை ஜமைக்கா மக்கள் எதிர்கொண்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கொலம்பியாவுக்கு எதிராகவும் இன்னைக்கு தாக்குதலை நடத்தியிருக்காங்க அமெரிக்கா. வெனிசுலாவுக்கு எதிராகவும் அமெரிக்காவினுடைய அடுத்த கட்ட நகர்வு செய்யப்பட்டு வருகிறது. மாசாய் மாரா நேஷனல் ரிசர்வ் அப்படிங்கிற இடத்துல கென்யால ஒரு பிளேன் கிராஷ் ஏற்பட்டு அதுல 11 நபர்கள் உயிரிழந்திருப்பதாக கென்யா அரசாங்கம் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஈராக்கை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பாக்தாத் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அப்படிங்கிறத செம்மைப்படுத்துவதற்கான ப்ராஜெக்டை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. இதனால செலவழிக்கக்கூடிய தொகை எவ்வளவு மில்லியன் அப்படின்னு கேட்டீங்கன்னா 764 மில்லியன். ஸோ இதற்கான கான்ட்ராக்டர் யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறத இப்போதே தேட ஆரம்பித்திருக்கிறது ஈராக். அப்போ ஈராக்ல இருக்கக்கூடிய பாக்தாத் ஏர்போர்ட் அப்படிங்கிறது அடுத்த லெவலுக்கு செல்ல போகிறது. துருக்கியை பொறுத்த வரைக்கும் அவங்க பிரிட்டனுடைய ஃபைட்டர் ஜெட்டை வாங்கியிருக்காங்க என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. 20 Euro fighter Typhoon fighter jets அப்படிங்கிறது தான். கேர் ஸ்டார்மர் கிட்டத்தட்ட 10.7 அமெரிக்க டாலருக்கான பிசினஸை துருக்கி கூட செய்திருப்பதாகவும் துருக்கிக்கு தேவையான துப்பாக்கிகளும் இதே மாதிரி ஃபைட்டர் ஜெட் எல்லாமே இப்போது பிரிட்டிஷ்லிருந்தும் வாங்கப்படுகிறது என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. 7 பிராண்ட் நியூ பியூட்டிஃபுல் ஏர்கிராஃப்ட் அப்படிங்கிறது டவுன் செய்யப்பட்டதாக இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஸோ இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறதுலாம் நடந்துச்சுல, இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல 7 ஏர்கிராஃப்ட் அப்படிங்கிறது நம்முடைய 7 ஏர்கிராஃப்டை நம்ம இழந்து நிற்கிறோம் அப்படிங்கிறது தான் அமெரிக்கா கொடுத்திருந்த செய்தி. பட் இந்த செய்தியை இந்தியா முழுமையாக மறுத்திருக்கிறார்கள். இந்தோனேஷியாவில் இன்னைக்கு 6.6 ரிக்டர் அளவுகோலாக நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பேச்சுவார்த்தையில அடுத்த சிக்கல் உருவாகி இருப்பதாகவும் இப்போ இஸ்தான்புல்ல வச்சு நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏகப்பட்ட செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.